என்னுடைய நண்பர் மன்னார்குடி நாராயண் ஜோதிட வித்வான் பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறோம். இவர் வந்து ரொம்ப டீப் நாலேஜ், ஒரு கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் எப்படி இருக்குது, அது எப்படி ஃபங்க்ஷன் பண்ணும், எந்த கிரகத்தோடு சேர்ந்தால் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணும், எந்த கிரக எந்த வீட்டில் இருந்தால் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணும், இந்த மாதிரி தெளிவான விஷயங்களே ரொம்ப அருமையாக சொல்லக்கூடிய ஒரு இதுவான விஷயம் இல்லை, கெட்டிக்கார ஆள் அவர். இவருக்கு ஜாதகத்தில் வந்து 2ல் குரு சுக்கிரன் இருக்கிறதால, 2 குருக்கள் ஒரே இடத்துல இருக்கிறதால இவர் என்ன சொன்னாலும் அப்படியே பழிச்சிடும். அது ஒரு ப்ளஸ், ஒரு பெரிய கிஃப்ட்டு வந்து அவருக்கு ஃபார்ம் ஆகிருக்கு. இவர் கிட்டத்தட்ட 37 வருஷம் வந்து ஜோதிடத்திலேயே இருந்திருக்காரு. ஜோதிடத்தில் எல்லா விதமான நாலெட்ஜு, அதர் திங் எக்கச்சக்கமான இதெல்லாம் பண்ணியிருக்காரு. மாநாடுகள்லாம் நிறைய அட்டன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வித்வான் லட்சுமணன், புலியூர் பாலு, ஐகாஸில் வந்து ஏவி சுந்தரம், அதே மாதிரி இவர் மகரிஷி தயானந்த ஜோதி, இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய ஆட்களோடு பழகியிருக்காரு. அவங்களுடைய கருத்துக்கள், அவங்களுடைய விஷயங்கள், அவங்களுடைய விஷயம் நிறைய கேதர் பண்ணி இருப்பிருக்கார். இவர் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய லெவலில் வந்து நிறைய ரீச் பண்ண ஆள். ரொம்ப விஷயங்கள் பயங்கரமாக தெரிஞ்ச ஆள், பயங்கரமாக ஆர்குமெண்ட் பண்ணுவார், பயங்கரமான விஷயம் உள்ள ஆள். இவருக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு வந்து இவர் சொல்கிறத வாக்குஸ்தானத்தில் ரெண்டு இறங்கிறதா சொல்கிறது வந்து அப்படியே பழிக்குது. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, டீப் நாலேஜுன்றது இன்றைக்கி ஜோதிடர்களுக்கு அவ்வளோ கிடையாது. ஆனால் இவர் வந்து ரொம்ப ரொம்ப டீப் நாலேஜ். ஒரு குருனா அந்த குருவோட அத்தியாயத்தை பற்றி சொல்லணும்னா ஈச் அண்ட் எவ்ரி திங் பிட்டு பிட்டாக பிச்சு போட்டு சொல்லிவிடுவார். அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக சொல்லக்கூடிய ஒரு ஆள். இவர் வந்து சில விஷயங்கள் வந்து ஜோதிட சம்பந்தமாக சில விஷயங்கள் சொல்ல வந்திருக்காரு யூடியூப்பில். அந்த யூடியூபுக்கு அவர் நிறைய விஷயங்கள் பர்மனெண்ட்டாக இனிமேல் கண்டினியூஸாக பண்ணுவார். அதை நீங்களாக ரிசீவ் பண்ணி பேசி அதை வந்து நீங்கள் பலனை அனுபவிக்கணும். நீங்கள் ரிசீவ் பண்ணி அதுக்கு உண்டான இதுவை வந்து நீங்கள் கேட்டு அனுபவிக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் நிறைய செய்யுங்க, நிறைய கவனிங்க. கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கேதர் ஆகும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் வந்து தீர்வுக்கு இவர் வந்து நல்ல விடிவு காலம் கொடுப்பார்.